வணக்கம், big topic with Karthick MaayaKumar.
Driver வந்து பிரேக் விடாமல் விட்டார். யாருக்கும் காயம் இல்லை, அந்த டிரைவருக்கும் காயம் இல்லை. ஏன்னா அதுக்கு குட்ஷெட்லேருந்து வந்த train, குட்ஷெட்லேருந்து வருது, செட்டிலேருந்து வர்றதுனால பேசஞ்சர் யாருமே இல்லை.
எங்க இருந்து வந்த train சார் இது? ஓகே சார்.
அது எம்டி train தான். அதனால வந்து யாருமே பேசஞ்சருக்கு இன்ஜுரிஸ் இல்லை. அதே மாதிரி அவருக்கும் டிரைவர் சேஃபு, ஒரு பிரச்சனை
சார், ஷெட்லேருந்து train வருதுன்னு சொல்றீங்க. அவங்க அங்கேயே பிரேக் செக் பண்ணிட்டு எடுக்காம இருந்தது தப்பா, இல்ல பிரேக் அது வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஃபெயிலியர்?
இல்லை. பிரேக் போடாதனால தான் சொல்கிறாங்க.
அப்போ டிரைவருடைய
நாங்கள் விசாரிச்சதில் அவங்க கேட்டதுக்கு பிரேக் போடாதனால தான் நடந்து போச்சுன்னு சொல்கிறோம்.
பைலட் எதுவும் முதல் கட்ட அறிக்கை கேட்டிருக்கீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
இல்லை, இது வந்து நம்ம வந்து பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட்ஸு, இன்ஜுரிஸ் யாராச்சும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அது இது வந்து ரயில்வேஸினுடைய இது வந்து அவங்க ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அது சம்மந்தப்பட்ட டிரைவர் யாரோட தப்பு, எப்படி எதனால் இப்போ இது ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு அவங்க விசாரிப்பாங்க.
நம்ம எஃப்ஐஆர் போடுவோமா சார்? நம்ம
இல்லை, இப்போ நம்ம இப்படி பண்ணி, ஆனால் அவருடைய ப்ராப்பர்ட்டி கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டினால, இது ரயில்வேஸ் ப்ராப்பர்ட்டினால ஆர்பிஎஃப் சர்வீஸ். இப்போ பிரேக் வந்து அவ்வளோ ஸ்பீடாக வந்திருக்காது. ஏன்னா எப்போதும் இப்போ எண்டை போய் நிறுத்தி நிற்கிறது, சப்போஸ் பிரேக் பிடிச்சாலுமே கொஞ்சம் மூவ் பண்ணாலும் அதை தடுக்கிறதுக்காக தான் கொஞ்சம் வருது. அந்த மீன் இது மண் மேடு வச்சுருப்பாங்க, மணல் மேடு, அதில் வேற முட்டி நின்றுக்கிறோம். இது கொஞ்சம் ஸ்பீடு வந்ததுனால பிரேக் போடாதனால அது அப்படியே மேலே ஏறிடுச்சு. மேலே ஏறினா ஏதோ ஒரு பில்டிங் இருந்தவங்க லேசாக டச் பண்ணி அத்தோட நின்றுச்சு. கொஞ்சம் ஓவர் ஸ்பீடு வந்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு மாடரேட் ஸ்பீடில் தான் வந்து. இப்போ அவங்க தான் சார் டெக்னிக்கல் ஸ்டாஃப் வருவாங்க sir, technical railways technical staff வருவாங்க. அவங்க இமீடியட்டாக பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது கடை கடை கிளியர் பண்ணிடுவாங்க சார். பட் இந்த ரயில்வேல எதுவும் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா அதுக்கு தகுந்த வரக்கூடிய பிளாட்ஃபார்மை மாற்றி அனுப்பிச்சிடாங்க. அதனால் பேசஞ்சருக்கு எந்த வகையிலையும் வந்தவொடனே இமீடியட் வந்து பார்த்தவொடனே வரக்கூடிய தேவையெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்ததெல்லாம் யாருக்காச்சும் இன்ஜூர்டு இருக்கா, அல்லது யாருக்கா பாடி இருக்கா, ஏதாவது வந்து கேஷுவாலிட்டி இருக்கா, இறந்துருக்காங்களான்னு பார்க்க நாங்கள் மொதல் ட்ரை பண்ணோம். அந்த நேரத்தில் டிரைவர் சேஃபாக இருக்கார். டிரைவர் நாங்கள் விசாரித்ததில் டிரைவர் சேஃபாக இருக்கார். அது கூட வந்து பேசஞ்சர்ஸ் யாருக்கும் பேசஞ்சர் இல்லை, இன்ஜுரிஸ் யாரும் இல்லை, கேஷுவாலிட்டி எதுவும் இல்லை. அதனால் வந்து ஒரு பெரிய விவாதம் கிடையாது. பட் இருந்தாலும் அவர் டிரைவர் வந்து கவனக்குறைவினால் பிரேக் அடிக்காதனால அது கம்ப்ளீட்டாக மேலே ஏறினதுனால முன்னாடி ஒரு பில்டிங் இருந்ததுனால அது ஒரு சேஃப்டி காட்டுச்சு. இல்லை, அது டிரைவருடைய கண்ணு.
இல்லை, யாரும் போனதில்ல. செட்டிலேருந்து வந்த train.
செட்லேருந்து வந்தது.
என்ன சார்? யார்? இப்போ ஃபஸ்ட்டு எங்களுக்கு தேவை இந்த எஸ்ஓசியை வந்து நாங்கள் வந்து சேஃப்கார்ட் பண்ணோம். இப்போ இதில் வந்து யாரும் பேசஞ்சர்ஸ் யாரும் இல்லை. பேசஞ்சருடைய ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா நாங்கள் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்ஸுக்கும் நாங்கள் போலீஸ் போட்டு பந்தோபஸ்து போட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து குட்ஷெட்லேருந்து வந்ததுனால கம்ப்ளீட்டாக யாரும் பேசஞ்சர் இல்லை, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இல்லை. சப்போஸ் அதில் வந்து பேசஞ்சர் ட்ரைனிங்காக இருந்தோம்னா இமீடியட்டாக இன்ஜூர்டு பீப்புளை எல்லா ஆம்புலன்ஸ்லாம் வரவழைச்சு இன்ஜூர்டு பேசஞ்சர்ஸை பூராமே இமீடியட்டாக எங்கள் போலீஸை போட்டு கொடுத்துருப்போம். ரெண்டாவது இந்த இடத்துக்கு இப்போ கம்ப்ளீட்டாக என்ட்ரன்ஸில் போலீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த முன்னாடி கார்டு போட்டு பேரி கார்டு போட்டிருக்கிறோம். இப்போ என்ட்ரன்ஸில் வந்து பேரி கார்டு போட்டு வச்சுருக்கிறோம். எல்லா இடத்துலையும் பார்த்து போலீஸ் வேணால் பந்தோபஸ்து போட்டுக்கிறோம்.
யார்டு உள்ள வர வண்டி தான் இவ்வளவு வேகமா வந்திருக்கு, என்ன பிரச்சனை சார்? பிரேக் தானா இல்ல மின்னணு கோளாறுன்றாங்க?
இல்லை, பிரேக் தான், பிரேக் தான். பிரேக் இல்லாததான். இல்லை, பிரேக் இல்லாததான். ஃபெயிலியர் பிரேக் இல்லாததான்.
ஓட்டுநர் இப்ப எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க, எப்படி இருக்காரு அவர் உடம்பு?
இல்லை, அவருக்கு வந்து இன்ஜுரிஸ் இல்லை, எந்த காயமும் இல்லை, நல்லா சேஃபாக.
ஹால்ட்டு
ஆ இல்லை சார், புரியல
இல்ல இல்ல இல்ல, அடுத்த பிளாட்ஃபார்ம் கொடுத்தாச்சு.
சார், ஒன்று பார்த்து வராத அடுத்த பிளாட்ஃபார்மில் போட்டு விட்ருவாங்க.
அடுத்த பிளாட்ஃபார்ம் கொடுத்தாச்சு. இது இப்போ மைக்கில் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, அடுத்த பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி.
யாருக்காவது காயம் இருந்துச்சா?
இல்ல இல்ல, யாருக்கு காயம் இல்ல, யாருக்கு அடிபடல.
ஓட்டிட்டு வந்தவரு ஓட்டிட்டு வந்தார் அவரு.
ஓட்டுன்னு வந்திருக்கோம், காய அது அடிபட்டுச்சானவே சரி. நாங்கள் ஓட வந்து பார்த்துக்க அவர் இல்லை, டிரைவர் இல்லை, நாங்கள் பார்க்கல, அவ்வளோதான். ஓட்டுனவருக்குள்ள தான் நாங்கள் பார்த்தோம். அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணோம், வண்டி வருதுன்னு சொல்லி நாங்கள் ஒதுங்கி நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் இவரும் ஸ்லோவாக வந்தார். யாருக்கு அடிப்படல, யாருக்கு எதுவும் இல்லை. அந்த டைமில் யாருமே ஜனங்க இல்லை. அந்த டைமில் எல்லாம் ஜனங்க அந்த பக்கம் போனது, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு அவ்வளோதான், வேறு எந்த பிரச்சனை.
நீங்க ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா இல்ல எங்கேயாவது வியாபாரம் ஏதாவது பண்றீங்களா?
நாங்கள் இப்போ வேலை செய்கிறோம். இதில் பிளாட்ஃபார்ம் பெருக்கணும் இருந்தால் நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் 12 வருஷமாக இதில் செய்கிறோம். இதான் ஃபஸ்ட்டு நடந்துக்கிட்டே, இதான் ஃபஸ்ட்டு நடந்துக்கிட்டே, வேறு எதுவுமே இல்லை.
எப்படி இது எப்படி பாத்தீங்க இந்த மாதிரி?
என்ன சார், ஸ்லோவாக தான் வந்து, வேகமாக வரலையா? வேகமாக வந்தால் கூட இந்த மாதிரி இருக்குமா? வேகமாக வந்திருந்தா கூட இன்னொரு பூரா போயிருக்குமே.
ஏறக்குறைய இந்த ரயிலுக்கு மீக்கு அப்புறப்படுத்தக்கூடிய
அவர் வந்துட்டு ஸ்லோவாக தான் வந்தார், வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோதான் நடந்துட்டேன், வேறு எதுவுமே யாருக்கும் அடிப்படல.
இது கடற்கரை ரயில் நிலையத்துல இதான் ஃபர்ஸ்ட் இவ்வளவு பெரிய விபத்தா?
இல்லை, இங்கேருந்து வந்துட்டு வண்டி.
இல்ல இல்ல, இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைமா நடந்தது?
இதான் இந்த ஃபஸ்ட்டு இதான் நான் பார்த்துக்கிட்டேன். வேறு எந்த 12 வருஷமாக நான் பார்க்குறேன், இதான் ஃபஸ்ட்டு எனக்கு.
எத்தனை வருஷமா இங்க வேலை பாக்குறீங்க? எத்தனை வருஷமா வேலை பாக்குறீங்க?
நாங்கள் 12 வருஷமாக பார்க்குறோம், இதான் நான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டேன்.
ஓகே.
இவ்வளோ. ஆமாம், இது வேறு எதுவுமே நடக்கலை, வேறு எதுவுமே யாருக்கும் காயங்கும் படலை. அதான் நன்றி, வணக்கம்.
என்ன நடந்தது, என்ன நடந்தது சொல்லுங்க.
எவ்வளோ train வருது போகுது.
பிளாட்ஃபாரம் நாங்கள் பெருக்கணும் சார். பிளாட்ஃபாரம் பெருக்கின்னு வரும்போது அவருனா சுலுவாக வந்தார், வண்டி எடுத்துக்கின்னு சுலுவாக வந்தார். சுலுவாக வரும்போது நாங்கள் ஒதுங்கி நாங்கள் வந்துட்டோம். இவ்வளோ தான் நடந்துட்டு, வேறு எதுவுமே நடக்கலை. யாருக்கும் அடி கிடி படலை, யாருக்கும் எதுவும் நடக்கலை. சத்தம் தான் கேட்டுச்சோ, இன்னும் சத்தம் கேட்குதுன்னு தான் நாங்கள் ஓட வந்து பார்த்தா அப்போ தான் டிரைவர் இறங்கி வந்தார். அவ்வளோ தான் நடந்துது, வேறு எதுவும் இல்லை.
நாங்கள் வந்து தூய பணியர்லேருந்து வேலை செய்கிறோம். நாங்கள் வந்து train இறங்கி விட்டு போயினே இருக்கிறோம். போயினே இருக்கும்போது இந்த 1000 எடுத்து டப்பாசு மாரி பயங்கரமாக வெடிச்சுது. அது என்னன்னு தெரில. ஆனால் இந்த பீச் ஸ்டேஷனில் இந்த ஃபஸ்ட் டைமு இதான் நடந்தது. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் இதுமாரி கண்ட்ரோல் நாங்கள் பார்த்ததே இல்லை. அது நின்று ட்ரெயினா இல்லை அங்கேருந்து ரன்னிங்கில் வந்த ட்ரெயினான்னு எங்களுக்கு தெரில. அது ஸ்பீடாக அது என்ன சொல்கிறது, இந்த ரயில்வேக்காரங்களால் வந்ததா இல்லை வேறு யாருன்னா தனிப்பட்ட முறையால் வந்ததா என்னன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. மக்களுக்கு யாருமே இல்லை, எல்லாமே நாங்கள் எல்லாமே சேரில் தான் உட்காந்துருப்போம். ஆனால் நாங்கள் தூய பணியிலேருந்து வேலை செஞ்சுட்டு 2 மணி 2:30 மணிக்கு வர்றதுனால 3 மணிக்கு வர்றதுனால எங்களுக்கு இந்த மாதிரி சவுண்டு ஓவர் பயங்கர சவுண்டு. அது இதான் ஃபஸ்ட் டைம் இந்த chennai beach ஸ்டேஷனில் நடந்த சம்பவமே இதான் ஃபஸ்ட் டைம்.
ஒன்றும் இல்லை சார், ஷெட்டில் வந்த வண்டி தான் இது. வரும்போதே ஸ்லோவாக தான் வந்தது. வரும்போது ஒதுங்கு ஒதுங்குன்னு இவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இவங்க பெருக்கும் போது இவங்க என்னவோ ஏதோ நினச்சின்னு பார்த்தா இந்த ட்ராக்லேருந்து தாண்டி பாத்ரூமில் வந்திருக்கு. இது பாத்ரூம், இது அதுக்கு மேலே ஏறவா இவங்களுக்கு ஒன்றுமே பேச தெரியல. ஆனால் டிரைவர் எகிரி குடிச்சிட்டாங்க. ஒன்றும் ஆகலை, யாருக்குமே ஒன்றும் ஆகலை. ஷெட்டில் வந்த வண்டி தான் இது, அதனால ஒன்றும் இல்லை. பேசஞ்சர்லாம் இங்கே உட்காந்துருந்தாங்க, எல்லாம் நவுந்துட்டாங்க. இல்லைங்க சார், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட். ஆமா, இது தாம்பரம் போகும். இல்லைங்க சார், இல்லை யாருக்கும்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.